ஆளுமையை தீர்மானிக்கும் காரணிகள் என்னெல்லாம் ஆளுமையை தீர்மானிக்கக்கூடிய காரணிகள் இருக்குது அப்படின்னு சர்ச் பண்ணி பார்த்தோம்னா மூன்று பெரும் காரணிகள் ஆளுமையை நிர்ணயிக்கிறது. ஒன்று உயிரியல் காரணிகள், பயாலஜிக்கல் ஃபேக்டர்ஸ் அப்படின்னு படிச்சிருப்போம், பயாலஜிக்கல் ஃபேக்டர்ஸ். அடுத்து பார்த்தீங்கன்னா சமூக காரணிகள், சோஷியல் ஃபேக்டர்ஸ். சோஷியல் ஃபேக்டர்ஸ், இதை சமூக காரணிகள். அடுத்து உளவியல் காரணிகள், சைக்காலஜிக்கல் ஃபேக்டர்ஸ். இதை நம்ம உளவியல் காரணிகள் அப்படின்னு சொல்கிறோம். அப்போது உயிரியல் காரணிகளில் எதெல்லாம் அடங்குது அப்படின்னா உடல் சார்ந்த பண்புகள். அப்போ உடல் சார்ந்த பண்பு என்ன? எடுத்துக்காட்டாக தோலின் நிறம், கருமை நிறமாக இருந்தால் பர்சனாலிட்டி இல்லை, ஒயிட்டாக இருந்தாங்கன்னா வெள்ளை நிறமாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களாம் பர்சனாலிட்டி. இப்படிலாம் சில தவறான எண்ணங்களும் மனிதர்கிட்ட இருக்குதான் இல்லை. அப்போ நம்ம உடல் சார்ந்த பண்பாக தோலினுடைய நிறமாக இருக்கலாம், உடல் சார்ந்த பண்பாக ஹைட்டு, ஷார்ட். சில பேர் வந்து டாலாக இருப்பாங்க, சில பேர் பார்த்தோம்னா ஷார்ட்டாக இருப்பாங்க. அப்போ டாலாக இருக்கிறவங்களுக்கு சுப்பீரியாரிட்டி இருக்கலாம், ஷார்ட்டாக இருக்கிறவங்களுக்கு இன்ஃபீரியாரிட்டி இருக்கலாம். இதனால் ஆளுமை பாதிப்படைய வாய்ப்பு உடல் சார்ந்த பண்பில் நம்ம பார்க்குறோம் இல்லை. இது மாதிரி நம்ம உடல் சார்ந்த பண்புகள் சொல்லிக்கிட்டே போகலாம். அதுக்கடுத்தது நாளமில்லா சுரப்பிகள். இதை நம்ம டீட்டெயிலாக ஃபர்தராக பார்க்க போகிறோம். ஃபர்தராக இந்த நாளமில்லா சுரப்பிகள், டக்லஸ் கிளாண்ட் அப்படின்னு படிச்சிருப்போம். நம்மளுடைய ஒட்டுமொத்த உடலின் ஒருங்கிணைந்த செயல்கள் வந்து ரெண்டு விதமாக நடக்கும். ஒன்று நியூராலஜிக்கல் கோஆர்டினேஷன் சொல்லுவாங்க, நரம்பிய ஒருங்கிணைவு அப்படின்னு. அனதர் ஒன் பார்த்தோம்னா ஹார்மோனல் கோஆர்டினேஷன், ஹார்மோன் ஒருங்கிணைவு அப்படின்றது. அப்போ ஹார்மோன் எங்கே சுரக்குதுன்னா நாளமில்லா சுரப்பிகளில் தான் ஹார்மோன் சுரக்குது. அடுத்து நரம்பு மண்டலம், இதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். கட்டாயம் நம்ம நரம்பு மண்டலத்திலேருந்து ஒரு நரம்பு செல்லினுடைய அமைப்பிலிருந்து டெட்டில் ரிப்பீட்டட் கொஸ்டினாக வருது. நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு நரம்பு செல்லுக்கும் இன்னொரு நரம்பு செல்லுக்கும் தூண்டலை கடத்தக்கூடிய வேதிப்பொருள் எது அப்படின்னாக்கா அசிட்டைல் கொலைன் என்ற வேதிப்பொருள். அசிட்டைல் கொலைன், அசிட்டைல் கொலைன் என்கின்ற வேதிப்பொருள் அப்படின்னு படிச்சிருப்போம். அடுத்ததாக சமூக காரணியில் அவருடைய குடும்பம், வீடு ஆளுமையை நிர்ணயிக்கிறது. எடுத்துக்காட்டாக கூட்டு குடும்பமா அல்லது நியூக்ளியர் ஃபேமிலியா, ஜாயிண்ட் ஃபேமிலியா, இல்லை கூட்டு குடும்பத்தில் வளரக்கூடிய குழந்தைகளுடைய ஆளுமைக்கும் ஒரு தனி ஃபேமிலியாக, ஒரு இண்டிவிஜுவலாக, ஒரு நியூக்ளியர் ஃபேமிலியாக இருக்கிறவங்களுக்கும், தனி குடும்ப நிகழ்வாக இருக்கிறவங்களுக்கும், அவங்க நிகழ்வில் வந்த குழந்தைக்கும் கட்டாயம் ஆளுமை வித்தியாசம் இருக்கிறது. அதில் மாற்றுக்கிறது இல்லை. அடுத்து நம்ம ஸ்கூல் பார்க்குறோம், பள்ளிக்கூடம். இந்த பள்ளிக்கூடம் ஸ்கூல்னு எடுக்கப்படும் போது எல்லாமே ஒரே மாதிரி பார்க்கல இல்லை. சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் சிபிஎஸ்சி, அதுக்கடுத்தது நம்ம ஸ்டேட் போர்டு, அதில் மெட்ரிகுலேஷனு, அந்த ஸ்டேட் போர்டில் தமிழ் வழி கல்வி, இப்படிலாம் நிறைய பார்க்குறோம். அப்போது நம்ம அந்தந்த எந்த இன்ஸ்டியூட்டில் படிக்கிறாங்கன்றது கூட பர்சனாலிட்டி வந்து நிர்ணயிக்கும். சில இப்போ எக்ஸாம்பிள் சர்ச் ஃபார் கான்வென்ட், சென்னையில் வந்து சர்ச் ஃபார் கான்வென்ட்டில் படித்த குழந்தைக்கும் ஒரு கார்ப்பரேஷன் ஸ்கூலில் குழந்தை படித்ததுக்கும் ரெண்டு குழந்தையுடைய ஆளுமை வந்து ஒரே மாதிரியாக இருக்குமானா கொஞ்சம் கேள்விக்குறி தான் இல்லை? அது அப்போ கட்டாயம் சமூகம் என்ன பண்ணுது, ஆளுமை வளர்ச்சியில் மிகப்பெரிய பங்காற்றுகிறது. அதுக்கடுத்து லாங்குவேஜ், மொழி. எந்த அளவுக்கு இந்த மொழி அறிவு இருக்கிறதோ அதன் அடிப்படையில் ஆளுமை உயர்ந்து காணப்பட வாய்ப்பு அப்படின்னு நம்ம பார்க்குறோம், மொழி இல்லை. அடுத்ததாக பண்பாடு, கல்ச்சர். எந்த கல்ச்சர்லேருந்து வரும் இல்லை? ஒரு குழந்தை வந்து ஒரு கலாச்சாரத்தில் பிறந்திருக்கு அப்படின்னா அந்த கலாச்சாரம் மேம்பட்ட கலாச்சாரமாக பின்பற்றப்படுகிறது அப்படின்னு பார்க்கும்போது அந்த குழந்தையினுடைய ஆளுமை உயர்ந்து காணப்பட வாய்ப்பு. சில சமூகத்தில் பிறந்து சில கலாச்சாரங்கள் வந்து அந்த அளவுக்கு பிரபலமாக இருக்காது. அப்போ அந்த குழந்தையுடைய ஆளுமை வந்து பாதித்திருப்பதற்கு வாய்ப்பாக இருக்கும் அப்படின்றது தான். அதனால் ஆசிரியர்களே இந்த இடத்துல சமூக காரணிகளாக குடும்பம், வீடு, அதையும் அதுக்கடுத்து ஸ்கூல் பள்ளிக்கூடம், அதுக்கடுத்து லாங்குவேஜ் மொழி, கல்ச்சர் பண்பாடு, அடுத்ததாக உளவியல் காரணிகள், சைக்காலஜிக்கல் ஃபேக்டர்ஸ். எதெல்லாம் நம்ம சைக்காலஜிக்கல் ஃபேக்டர்ஸ் அப்படின்னு பார்க்குறோன்னா, நுண்ணறிவு, இன்டெலிஜென்ஸ்ன்னு நம்ம படிச்சிருக்கோம் இல்லை? ஒரு குழந்தைக்கு ரொம்ப இன்டெலிஜென்ஸாக இருக்கிறான்னு வச்சுங்களேன், இன்டெலிஜென்ஸாக ஒரு பீப்புள் இருக்காங்கன்னா, ஒரு குழந்தை இருக்காங்கன்னா அந்த குழந்தைக்கு கட்டாயம் ஆளுமை உயர்ந்திருக்க வாய்ப்பு. அடுத்து ஊக்கம், ஹைலி மோட்டிவேட்டட் பீப்புளாக இருப்பான் இல்லை, மோட்டிவேஷன். குழந்தைக்கு வந்து அதிக ஊக்கம் இருக்கும், அது எந்த செயலாக இருந்தாலும் அந்த குழந்தை ஆக்கத்திறன் படைத்த ஆளுமை திறன் படைத்த குழந்தைகளாக இருக்க வாய்ப்பு. அதுக்கடுத்து மனவீழ்ச்சி. இந்த மனவீழ்ச்சி கூட என்ன சொல்கிறோம் அப்படின்னாக்கா, லைக்கு எமோஷ்னல் இன்டெலிஜென்ஸ் பேசிஸாக இருக்கும். அப்போது இங்கே எமோஷ்னல் மெச்சூரிட்டி, மனவீழ்ச்சி முதிர்ச்சி பெற்ற குழந்தைகளுக்கு ஆளுமை உயர்ந்து காணப்பட வாய்ப்பு. மனவீழ்ச்சி பாதிப்பு இருந்ததுன்னா கட்டாயம் உளவியல் காரணியில் அந்த குழந்தை ஆளுமை பாதிக்க வாய்ப்பு. எடுத்துக்காட்ட பாருங்களேன், அதிக கோவப்படக்கூடிய குழந்தை, அதிக பதட்டப்படக்கூடிய குழந்தை, அதிக பயப்படுற குழந்தைங்க, இந்த குழந்தைங்களுக்கெல்லாம் ஆளுமை பாதிப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அது உளவியல் காரணியாக சொல்கிறோம். அதுக்கடுத்து மனப்பான்மை. இதை பாருங்களேன், பாசிட்டிவ் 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 நேர்மறையான மனப்பான்மை, பாசிட்டிவ் ஆட்டிடியூட் இருக்கக்கூடிய குழந்தைக்கு, பாசிட்டிவ் ஆட்டிடியூட் நேர்மறையான மனப்பான்மை கொண்ட குழந்தைக்கு ஆளுமை வளருவதற்கும், இதுவே நெகட்டிவ் ஆட்டிடியூட் எதிர்மறையான மனப்பான்மை கொண்ட குழந்தைகளுக்கு ஆளுமை பாதிக்கவும் படவும் வாய்ப்பு இருக்கு. அதற்கு அடுத்ததாக கவர்ச்சி அல்லது அக்கறை அப்படின்னு சொல்கிறோம். கவர்ச்சியை நம்ம ஆங்கிலப்படுத்தும் போது இன்ட்ரெஸ்ட்னு சொல்லலாம் சார். இன்ட்ரெஸ்ட், ஆங்கிலத்தில் இன்ட்ரெஸ்ட்டுன்றோம், தமிழில் வந்து கவர்ச்சி அப்படின்றோம். கவர்ச்சி அல்லது ஆர்வம் அப்படின்னு சொல்லலாம். ஆர்வம். அப்போ ஆர்வம் என்கின்ற எதெல்லாம் குழந்தைக்கு ஆர்வம் இருக்கிறதோ, இப்போ சில மாணவர்களுக்கு வந்து கற்றலில் அதிக ஆர்வம் இருக்கும். அப்போ அந்த குழந்தைக்கு ஆளுமை உயர்ந்து காணப்பட வாய்ப்பு இல்லை. அதுக்கு அடுத்ததாக பற்று. ஆங்கிலத்தில் பற்ற சென்டிமெண்ட்டுன்னு சொல்லுவோம். சென்டிமெண்ட்டாக லைக் பற்றுடைய குழந்தையாக இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு எதுலேயும் பற்று இருக்கணும். அது கல்வியாக இருந்தாலும் சரி, ஏதாவது வீட்டு செயல்பாடாக இருந்தாலும் சரி, அல்லது பாட இணை செயல்களாக இருந்தாலும் சரி, அந்த பற்றுடைய குழந்தைகளுக்கு ஆளுமை தலை தோங்கி இருப்பதாகவும் குறிப்பிடப்படுகிறது.